அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் சுபானந்தர். நண்பர்களே, Iraiva யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம 2026 எப்படி வருடம் பிறக்கிறது, அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது, 2026ஐ நாம் மகிழ்ச்சியாக செழுமையாக வைத்துக் கொள்வதற்கு என்னவெல்லாம் நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், 2026 1/1/2026 வியாழக்கிழமை ஒரு அருமையான ஒரு நாள். ஸோ வியாழக்கிழமையில் ஒரு வருடம் பிறக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். சுபம் நாமயோகத்தில் பிறக்கிறது, அது அதை விட ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா நாமயோகங்களில் ஒரு ஆண்டு பிறக்கும்போது அது அசுப நாமயோகத்தில் அந்த ஆண்டு பிறந்தால் அந்த ஆண்டில் எந்த விதமான சுபிக்ஷமும் இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள் இதெல்லாம் நடக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நல்ல சுபிக்ஷமாக இதில் சுப நாமயோகத்தில் பிறக்கிறது, கௌளவ கரணத்தில் பிறக்கிறது. வராகமூர்த்தி, கௌளவ கரணம் வராகம், வராகி வராகமூர்த்தி. அப்போ சுபம் நாமயோகத்தில் பிறப்பதால் சூரியன் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. கௌளவ கரணத்தில் பிறக்கிறதுனால வராகர் வராகி வழிபாடு செய்யுங்க. இந்த ஆண்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வருஷம் கௌளவ கரணம், நிறைய பேர் இந்த வருஷத்தில் போர் போடுவாங்க, பூமியை தோன்றது நிறைய நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பூமியை எவ்வளோ தோண்டணுமோ அவ்வளோ மட்டும் தோண்டுங்க. ஒரு லெவலுக்கு மேலே தோண்டாதீங்க. தண்ணீர்லாம் பார்த்து செலவு பண்ணுங்க. நம்ம எதிர்கால சந்ததிக்கு நம்ம அதையாவது விட்டு விட்டு செல்வோம். திதி பார்த்திங்கன்னா பிரதோஷத்தில் இந்த வருடம் பிறக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். திரையோதசி திதியில் இந்த வருடம் பிறக்கிறது. இது குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு வருஷம் பிரதோஷத்தில் பிறக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது எல்லா மாதமும் எல்லா வருடமும் அந்த மாதிரி இருக்காது. ஸோ திரையோதசி திதி ரொம்ப அருமையான விஷயம். அன்னைக்கு எல்லா சிவன் கோயில்லையும் மாலை 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் பிரதோஷ வழிபாடுகள் நடக்கும். அந்த பிரதோஷ வழிபாட்டில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த பிறக்கிற வருடம் ரொம்ப சந்தோஷமான வருடமாக இருக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறத விட அன்னைக்கே பிரதோஷம். இந்த நைட்டு 12 மணிக்கு கோயிலை திறந்து சாமி கும்பிடுற பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. நம்ம ஆகம விதியை சரியாக கடைப்பிடிங்க. நீங்கள் அருள் கொடுக்கும் தெய்வம் இரவு மட்டும்தான் கொடுக்கணும் இல்லை. இரவு திறக்கப்படக்கூடிய கோவிலாக இருந்தால் தாராளமாக வழிபடுங்கள். இல்லை 8 மணிக்கு நடை அடைச்சிருவோம் அப்படின்னா நம்ம வீடியோ ரீல்ஸ் போடணும், நம்ம வீடியோ ட்ரெண்டிங் ஆகணும், நம்மளை 4 பேர் திட்டணுங்கிறதுக்காகவே இரவு 12 மணிக்கு போய் கோயிலை திறக்கிறது, கோயிலில் போய் அந்த நேரத்தில் போய் அபிஷேகம் பண்ணுறது, கோயிலில் அந்த நேரத்தில் தீபாரணை காட்டுறதெல்லாம் செய்யக்கூடாது. 8 மணிக்கு சாத்தியம்னா ஆகம விதிப்படி 8 மணிக்கு சாத்திருங்க. அடுத்த நாள் காலைல 4:30 மணிக்கு எந்திரிச்சு போய் சாமி கும்பிடுங்களேன். வருடம் 12 மணிக்கு தான் பிறக்குது அப்படிங்கிறக்க 12 மணிக்கே தான் சாமி கும்பிடணும் இல்லை. வீட்டில் நின்று அப்படியே கிழக்கு திரும்புன்னு சொக்கநாதா அப்படின்னு கையை தூக்குனீங்கன்னா அவர் அங்கேருந்து பார்த்துருவார். ரங்கநாதனை பிடிக்குமா ரங்கநாதா அப்படின்னு கையை தூக்குனீங்கன்னா அவர் அங்கேருந்து பார்த்துருவார். அதனால் இந்த பிரதோஷமானது மிக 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 சிறப்பு. ஏன்னா வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். அதனால் எங்கே இருந்தீங்கனாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயத்துக்கு போயிட்டு இந்த வருடம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா அபிஷேகம் பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க பேரெல்லாம் கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இறைவனுக்கு மலர் வாங்கிட்டு போய் சாத்துங்க, பழம் வாங்கிட்டு போய் அவருக்கு கொடுத்துட்டு வாங்க. ஸோ மலர்களால் பழங்களால் இறைவனை போய் அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது நீங்கள் அப்படியே அந்த அபிஷேகத்துக்கு பால் வேணுமா, தேன் வேணுமா, என்ன வேணும் வேணும் வேணுங்க வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் நடக்கும். மேசராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செவ்வாய் வந்து அதிபதி. அதனால் காலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அரளிப்பூ மாலை கட்டி போட்டு முருகப்பெருமான்கிட்ட, இறைவா இந்த வருஷம் 2026 பிறந்திருக்கு, இந்த வருஷமாவது நான் வாழ்க்கையில் அப்லிஃப்ட் ஆகி மேலே போயிடணும்ப்பா, எல்லா வருஷமாக நீ அப்படியே வச்சுட்டு இருக்காதப்பா நம்மளை, அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை அவர்கிட்ட போட்டு வந்துருங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ரிஷபராசி துலா ராசி இது ரெண்டுக்கும் அதிபதி சுக்கிரன். ஸோ சுக்கிரன் பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு போய் ஒரு கரும்புச்சாறு அபிஷேகம் ஒன்று பண்ணி காமாட்சி அம்மனுக்கு கரும்பு வாங்கி கொடுத்து கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக இந்த வருடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வேண்டிட்டு வாங்க. மிதுனம் கன்னி இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா புதன் அதிபதி. புதன் வந்து பெருமாள். நின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு போய் நல்லபடியாக ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுங்க அவருக்கு. அவருக்கு பிடித்த இனிப்பு, உங்களுக்கு பிடிச்ச இனிப்பாக பார்த்து வாங்கிட்டு போகக்கூடாது. எனக்கு ஜிலேபி தான் பிடிக்கும் அப்படின்னுக்கா ஜிலேபியை வாங்கிட்டு போகக்கூடாது. எனக்கு ரசகுல்லா தான் பிடிக்கும் அப்படின்றக்கா அவருக்கு ரசகுல்லா வாங்கிட்டு போகக்கூடாது. பொதுவாக உங்களுக்கு பார்த்தோன்னே சரி பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தோணணும். நம்ம காதலிக்கு என்ன பிடிக்கும்னு கண்டுபிடிக்கிறோம்ல, அதை தாண்டி கடவுள் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி பண்ணணும் இறைவனை. அப்போ இறைவன்கிட்ட போகும்போது அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து அவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுத்து இந்த 2026 ரொம்ப சிறப்பாக இருக்கணும். நின்ற நிலைமையில் நிற்கின்ற பெருமாள், கல்லின் மேல் நிற்கின்றாய் வரதா, கரியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, நம்ம ராஜாஜி அவர்கள் எழுதிய அற்புதமான பாடல் கரியானைக்கு இறங்கி. அந்த அந்த கல்லை வந்து கரியானை கஜேந்திர மோட்சத்தில் அந்த யானை கூப்பிட்டு செல்ல பெருமாளேன்னு அதை சொல்றார். கரியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி, எங்கன்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள், அந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் அந்த மலை மேலே அப்படி நிற்கிறாராம். கரியானைக்கு இறங்கி கல்லிலே இறங்கி குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். அந்த மாதிரி நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் இந்த 2026 மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் இறைவா அப்படிங்கிறதுக்கு பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதே போல் கடகராசி என்பர்கள், சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதி. நீங்கள் வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய பெருமாள் வாய்ப்பு இருந்தால், ஏன்னா ரொம்ப குறைவு உட்கார்ந்துருக்கிற பெருமாள், இல்லைன்னா படுத்திருக்கிற பெருமாள். உட்கார்ந்துருக்கிற பெருமாள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்காங்க, போய் உங்களால் வழிபட முடியும் அப்படின்னா பெருமாளுக்குத்தான் நின்றான், நடந்தான், இருந்தான், கிடந்தான் அப்படின்னு 4 வகையான விஷயம் உண்டு. அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது மிக மிக சிறப்பு. இல்லை முடியல அப்படின்னா ரங்கநாதர் படுத்திருப்பார் இல்லையா, ரங்கநாதர், அதுக்கு வந்து அயன சயன கோலம்னு பேர்.
சயனகோல பெருமாள் அவரை போய் நல்லபடியாக போய் வழிபட்டு வாங்க. அவருக்கு வந்து நீங்கள் ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுத்து நல்லபடியாக வழிபட்டு உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிம்மராசியில் இருப்பவர்கள் நீங்கள் சிவசூரியன் அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ளேயே சுவாமி சூரியனுக்கு தனி ஸ்தலமே வைத்திருப்பார்கள். எல்லா கோயில்லையும் சூரியனுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்தலம் இருக்கும். நீங்கள் வந்து சூரியனுக்கென்று ஸ்தலம் இல்லாத கோவில் இருக்காது. அதே போல் நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். நரசிம்மர் கோயிலுக்கு போய் உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நரசிம்மர் கோயிலுக்கு போகும்போது 10 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. சூரியனை போய் வணங்கும் போது செந்தாமரை வெண் தாமரை மாலை கட்டி போடுங்கள். இந்த தாமரை வந்து சூரியனுடைய மலர். அப்போ வெண்தாமரை கட்டி போடுங்க. செந்தாமரையில் மாலை கட்டி சூரியன், நீங்கள் என்ன 10ஓட 11 கும்பிட்டு போயிருப்பீங்க. சூரியன் ஒரு சன்னதி இருக்கும், அவர்கிட்ட போய் அப்படி வணக்கம் அவர்ட்டுமா அவ்வளோதான் அப்படி போயிடுவோம். அப்படிலாம் இல்லை, அவர்கிட்ட போய் நின்று அவருக்கு ஒரு மாலை போட்டு ஒரு அர்ச்சனை கூப்பிட்டு, ஐயா அவர்கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இந்த வருஷம் நல்லா இருக்கணும், நான் வேறு சிம்மராசி, கொஞ்சம் பார்த்துக்குங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்தீங்கன்னா குரு தனுசு மீனம், இது வந்து குருவுடைய நட்சத்திரம். இந்த உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் அவருக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சார்த்தி மஞ்சள் மலர்களால் அவரை அலங்கரித்து கொண்டகல்ல மாலை முடிஞ்சால் கட்டி போட்டு இந்த 2026 மிகச் சிறப்பான வருடமாக இருக்க வேண்டும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும், திருமணம் நடக்கணுமா, குழந்தை வேணுமா, கல்வி வேணுமா, நீங்கள் எதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு அவரே கேட்குற அளவுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிடணும். அதான் விஷயம். நீங்கள் போய் குரு டென்ஷன் ஆகிற அளவுக்கு சாமி கும்பிடக்கூடாது. போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போய் அங்கே பொங்கல் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு வரக்கூடாது. அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா ஒன்றுமே கொடுக்க மாட்டார் குரு தட்சிணாமூர்த்தி. அதனால் குருவோடைய ஆலயங்களுக்கு நீங்கள் வந்து போகலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா குருவோட எந்த ஸ்தலத்துக்கு வேணாலும் போகலாம். இல்லைங்க என் வீட்டு பக்கத்துலேயே நான் சாமி கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு குரு தட்சிணாமூர்த்தியை போய் பார்த்து அவருக்கு வந்து மஞ்சள் நில மலர்களால் அவரை அலங்காரம் செய்து வழிபடுறது மிக மிக சிறப்பு. மகரம் கும்பம் சனி பகவான். சனி பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் அடிமூடியில் ஒரு தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு தீபம் போடுங்க. அந்த மாதிரி தீபம் போட்டீங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானாக இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவானுடைய சந்நிதி இருந்தாலும் சரி, அல்லது இந்த கோயில்களில் தனியாகவே சனி பகவான் இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் போய் ஒரு அடிமூடி தேங்காயில் நீங்கள் வந்து நல்லபடியாக ஒரு தீபம் போட்டு சனி பகவானே, மகரம் கும்பம் ரெண்டுக்குமே சனி பகவான் தான். ஸோ சனி பகவானே, இந்த 2026ஆம் ஆண்டு எனக்கு இதையெல்லாம் நீங்கள் கொடுக்கணும், எனக்கு இதெல்லாம் வேணும், நான் 2025இல் இதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன், எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, ஸோ என்னோடய எதிர்பார்ப்பு 2026லேயாவது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வேண்டிக்கங்க. இந்த பிரதோஷ காலங்கள்லேயே போகும்போது சிவன் கோயிலில் இருக்கலாம், நீங்கள் அங்கேயே கும்பிட்டுக்கலாம். பெருமாள் கோயிலுக்கு காலையில் போயிட்டு வந்துடுங்க. முருகன் கோயிலுக்கு போகிறவங்க காலையில் போயிட்டு வந்துடுங்க.
எங்கு போனாலும் இந்த ஆண்டு எல்லோருக்கும் நலமாக இருக்க வேண்டும் இறைவா. எங்கேயும் போர் வராமல், யாரும் ஒருத்தர் கூட ஒருத்தர் சண்டை போட்டுக்காம, தேர்தல் நடக்க போகுது, பெரிய லெவலில் எதுவும் வன்முறைகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும். கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள 5 வருஷம் காணாமல் போயிடுச்சு. இதை நேற்று 2021ல் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது, திடீர்னு பார்த்தா 2026 வந்துருச்சு. 5 ஆண்டுகள் எங்கே போச்சுனே தெரில. ரொம்ப வேகமாக காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ இறைவனிடத்தை வேண்டும் பொழுது உங்களுக்கு மட்டும் வேண்டிக்காமல், இறைவா எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக இன்புற்று எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவா, நானும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. கோயில்களுக்கு போகும்போது கோயிலை வந்து 19 முறை வலம் வாங்க, 27 தீபம் போடுங்க. பெருமாள் கோயிலாக இருந்தால் நெய் தாமரை தண்டு திரியுடன் வெள்ளை திரி சேர்த்து திரித்து தீபம் போடுங்க. சிவன் ஆலயமாக இருந்து முருகன் ஆலயமாக இருந்தால், அம்பாள் சன்னதியாக இருந்தால் அங்கே வந்து இழுப்ப எண்ணெயில் சிவப்பு திரியில் தீபம் போட்டு வாங்க. குருதட்சிணாமூர்த்திக்கும் இழுப்ப எண்ணெய் சிவப்பு திரியிலேயே தீபம் போடுங்க. சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் தேங்காயில் ஒரே ஒரு தீபம் போடுங்க. மற்ற தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் 27 தீபம் போட்டு வழிபடுங்க. கோயிலை சுவாமியை ஒரு 19 முறை வலம் வாங்க. 9 கிரகம், 9 உபகிரகம், செவ்வாய்க்கு மட்டும் ஒரு உபகிரகம் அதிகம். அதனால் 19 முறை வலம் வாங்க. அன்னதானம் பண்ணுங்க. 10 பேர்த்துக்கு சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. அடுத்தவர்கள் விமர்சனம் செய்யாத அளவுக்கு இந்த புத்தாண்டை கொண்டாடுங்க. நம்ம ஏதோ ரீல்ஸ் கொண்டாடுன்ற பேரில் வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, அங்கே போய் அடுத்தவங்களுடைய உணர்வுகளை ரொம்ப கொட்டிக்கிறது, அடுத்தவங்களுடைய சாபத்தை வாங்குவது, நைட்டு தானே நான் ரொம்ப வேகமாக தான் வண்டி ஓட்டிகிட்டு போவேன், மது அருந்திட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து அடுத்தவங்களை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக இந்த வருடத்தை வரவேறுங்கள். இந்த வருடம் இதுவரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ உதவி செய்யும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.